இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் ரொம்பவே எதிர்பார்த்த ரெண்டு சூப்பரான அப்டேட்டை வந்து இப்போ வந்து E P F O வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட் பத்தின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க இது மாதிரி பிஎஃப் அக்கௌண்ட் ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட்டையும் இமீடியட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐகான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல வந்திருக்கிற அந்த ரெண்டு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல நம்ம பிஎஃப் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுவோம். எக்ஸாம்பிளுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணுவோம், இல்லை வந்து ஃபுல் அமௌண்ட் கிளைம் பண்ணுவோம், இல்லை பென்ஷன் அமௌண்ட் கிளைம் பண்ணுவோம். மேக்ஸிமம் இந்த மூணு அமௌண்ட்டுக்காக தான் நம்ம வந்து பிஎஃப் வந்து கிளைம் பண்ணுவோம். ஸோ அப்படி கிளைம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேங்க் கேஒசியை நம்ம ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடியே வந்து நம்மளோட யூஏஎன்ல வந்து அப்டேட் எடுத்து பண்ணியிருந்தோம் அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ண ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் வரும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கோட பாஸ்புக் இல்லைனா செக் லீஃப் இல்லைனா பேங்கோட ஸ்டேட்மெண்ட்டை வந்து அப்லோடு வந்து பண்ண சொல்லும். ஸோ ஸோ இதை வந்து அப்டேட் வந்து பண்ணால் மட்டும் தான் நம்ம அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ண முடியும். பட் இப்போ கொடுத்துருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமே வந்துட்டு எந்த ஒரு பேங்கோட பாஸ்புக் இல்லை செக் லீஃப் இல்லை ஸ்டேட்மெண்ட்டோட இமேஜையும் நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. எல்லாருக்குமே இது வந்து அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து யாருக்கெல்லாம் வந்து இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ லாஸ்ட் ஒன் இயர்க்குள்ள நீங்கள் பேங்க் கேஒசி வந்து அப்டேட் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆன்லைனில் வெரிஃபிகேஷன் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட எம்ப்ளாயருக்கு ஃபார்வர்ட் ஆகி உங்களோட எம்ப்ளாயர் வந்து அதை வந்து வெரிஃபை பண்ணி அப்லோட் வந்து பண்ணுவாங்க. அந்த அப்ரூவ்டுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பேங்க் கேஒசி வந்து லிங்க் ஆகும். அப்படி லிங்க் ஆனது உங்களுக்கு மட்டும் இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோட டாக்குமெண்ட்டை வந்து அப்லோடு பண்ணுற ஆப்ஷன் வந்து கேட்காது. வித்தவுட் டாக்குமெண்டேஷன்லேயே அப்லோட் வந்து பண்ணலாம். ஒன் இயருக்கு முன்னாடி நீங்கள் பேங்க் கேஒசி அப்டேட் வந்து பண்ணிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்கும். பட் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளைம் பண்ண போகிற யாருமே வந்து இதை வந்து அப்லோட் வந்து பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிஎஃப் அமௌண்ட் வந்து ஈஸியாக கிளைம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட பாஸ்புக்கில் உங்களோட நேம் அக்கௌண்ட் நம்பர் எதுவும் சரியில்லை, இல்லை உங்களோட நேம்ல ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, இல்லை உங்களோட பேங்க் பாஸ்புக் இல்லை செக் லீஃப்ல வந்துட்டு கொஞ்சம் பிரிண்ட் வந்து கிளியரா இல்லை அப்படின்னு சொல்லி அடிக்கடி ரிஜெக்டட் வந்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரிஜெக்டட் ஆகுறத வந்து பார்த்தீங்கன்னா இதனால வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து கம்மியாகும். இனிமே வந்து யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேங்கோட டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து இருக்காது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்கிற அப்டேட். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நம்ம அப்லோட் வந்து பண்ணுவோம். ஸோ இந்த ஆப்ஷன் இனிமேல் யாருக்குமே இருக்காது அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த செகண்ட் அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, bank account seeding with U A N number longer required employer approval. So இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல உங்களோட பேங்க் கேஒசி வந்து லிங்க் பண்ணுவீங்களா? அப்படி லிங்க் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எம்ப்ளாயர் அப்ரூவல் வந்து பண்ணணும். ஸோ இனிமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயரோட அப்ரூவலுக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை எப்போ வேணாலும் அப்டேட் வந்து பண்ணிக்கலாம் வித்தவுட் எம்ப்ளாயர் சப்போர்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை எப்போ வேணாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டில் ஏதாவது நம்பர் மிஸ்டேக் இல்லை வந்து ஐஎஃப்எஸ்சி கோட் ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா அதுக்கு பதிலாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை நியூவாக நீங்கள் வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். ஈஸியாக அதுவும் அப்டேட்டட் ஆகும். எம்ப்ளாயரோட சப்போர்ட் அப்படிங்கிறது இனிமே வந்து எதுக்குமே வந்து தேவை கிடையாது அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ பேங்க் கேஒசி நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வித்தவுட் எம்ப்ளாயரோட சப்போர்ட் எல்லாமே உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடுத்துருக்கிற அந்த புது அப்டேட். இந்த ரெண்டு அப்டேட்டுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அப்டேட்னால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட PF claim ரிஜெக்டட் ஆகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் கேஒசி அப்டேட் எடுத்து பண்ணிட்டு ஸோ எம்ப்ளாயர் வந்து அப்ரூவல் பண்ணுவார் பண்ணுவார்னு சொல்லி நாள் கணக்குலையும் மாச கணக்குலையும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ணுறதுக்கு கிரீவன்ஸ் கூட ஃபைல் பண்ணியிருப்பீங்க. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ளாயரோட சப்போர்ட் வந்து தேவை கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேங்க் கேஒசி ஏதாவது அப்டேட் எடுத்து பண்ணி எம்ப்ளாயரோட சப்போர்ட்டுக்காக அதாவது அப்ரூவலுக்காக வெயிட்டிங்ல இருக்குது அப்படின்னா அதை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை அப்டேட் எடுத்து பண்ணி பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு அது லிங்க் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடுத்துருக்கிற அந்த ரெண்டு புது அப்டேட். ஸோ இந்த அப்டேட் பற்றினா கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.